தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா, இவ்வளோ நேரமா என்னுடைய அக்கா என்னென்ன பேசினாங்கன்றது எல்லாரும் வந்து கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தீங்க. மிக தெளிவா இருக்கு உங்க முகங்கள்லாம். ஒரு தெளிவு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இவ்வளோ நேரம் சொல்லாததை புதுசா நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லை. உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். உங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பேரும் பேத்திகள் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க, அடுத்த தலைமுறை இருக்கு இல்லையா? அவங்களுக்காக ஒரு தடவை வாக்கு செலுத்துங்களேன். இத்தனை வருஷமா, ஐம்பத்தாறு வருஷமா மாத்தி மாத்தி ரெட்டை இலை உதயசூரியன்னு உங்களுடைய சுயநலத்திற்காக காசை பெற்றுக்கொண்டு வாக்கை வித்தீங்க. என்னை முதற்கொண்டு தான் சொல்றேன், நம்ம எல்லாரும் அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல படிச்ச பெண்ணுக்கு, எளிய மகளுக்கு, தமிழ் மகளுக்கு, உங்க அடுத்த தலைமுறைக்கு வாக்கு செலுத்துங்க. உங்க வீட்டு பிள்ளைய பார்த்துட்டு போங்கம்மா. ஜூலை பத்தாம் தேதி உங்க வீட்டு பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்துட்டு போங்க. உதயசூரியனுக்கு உங்க கையை போகாது, மைக்குக்கு தான் உங்க கையை போகணும். ரெட்டை இலை நிக்கலமா, ரெட்டை இலை நிக்கல. ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அனுப்பித்தான் பாருங்களேன். அராஜகம் தாங்க முடியலன்னு தானே பின்வாங்கிட்டாங்க. ஆளுகின்ற கட்சியினோட அராஜகம் தாங்க முடியலன்னு அதை அடக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெட்டை இலைக்கு போட்டுட்டு இருந்த ஓட்டை மைக்கு சின்னத்துல போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் சொல்லுங்கம்மா. உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட, விக்கிரவாண்டியில இருக்கவங்க கிட்ட, எல்லார்கிட்டயும் சொல்லுங்கம்மா. நீங்க தலையாட்டுறீங்கல்ல, சொல்லுங்கக்கா. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து ஓட்டை சேர்த்து தரீங்களா? உங்க வீட்டு பிள்ளைக்கு போடுங்க. பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி தானே இருக்கிறேன். அரசியல் வாரிசு இல்ல, கோடீஸ்வரன் கிடையாது, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.